ஏழாம் நம்பர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து தலை டோனியோட நம்பர். ஏழாம் நம்பர்ல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? ஸோ எந்தெந்த பதவியில டாப்ல இருப்பாங்க?
ஏழு அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. அவங்களோட தாட்டே எப்படி இருக்கும்னா, அமானுஷ கலைகள்னு சொன்ன இல்லையா ஆரம்பத்தில், இருக்கிற ஒன்பது நம்பர்ல டாப்ல வந்து சப்போர்ட் பண்றது வந்து ஏழு தான். கனவு பலிக்கும் தன்மை கொண்டது யாருக்குன்னா ஏழுக்கு தான் அதிக கனவு பலிக்கும்.
Oh my God.
ஆமா, இல்லறத்துல இருந்து கொண்டே துறவரம் மேற்கொள்றவங்க பார்த்தீங்கன்னா ஏழு தான் இருப்பாங்க. துறவி மாதிரி இருப்பாங்க. ஆனா வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் துறவி மாதிரி இருப்பாங்க. நீங்க பாக்குறவங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும்.
இந்த எட்டாம் தேதி பிறந்தவங்க எப்படி சார் இருப்பாங்க?
இவங்களுக்கு ஆன்மீகம் வந்து ரொம்ப அதிகமாக ஈடுபாடு இருக்கும். பக்தியில ரொம்ப அதிகமான ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட வந்து ரகசியம் வந்து நல்லா நிற்கும். ரகசியம் நிறைந்தவர்கள். அவங்க கிட்ட ரகசியம் சொன்னா அந்த ரகசியம் வெளியவே வராது. அவங்க மறைவுக்கு பின்னாடி கூட அந்த ரகசியம் வெளியே வராதுன்னா அது எட்டாக தான் இருப்பாங்க.
ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? எந்த விஷயத்துல அவங்க டாப்ல இருப்பாங்க?
ஒன்பது அப்படின்னாவே தைரியம் அப்படின்ற வார்த்தையை நீங்க நல்லா மனதுக்குள்ள போட்டுக்குங்க. ஒன்பதுக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சின்ன குழந்தைங்க பெரிய பசங்களா இருந்தாலும் சரி வயசானவங்களா இருந்தாலும் சரி, தைரியம் அப்படின்னாவே இந்த நம்பர் தான் ஃபர்ஸ்ட். இவ்வளோ தைரியம் இருக்குல்ல, ஆனா எங்க போனாலும் கூட துணைக்கு ஒருத்தரை கூப்பிட்டு தான் போவாங்க.
துணைக்கு ஒரு ஆளு.
துணைக்கு ஒரு ஆள் எங்க போனாலும் ஒரு ஆள் இல்லைன்னா போக மாட்டாங்கம்மா. இந்த ஒன்பதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு வச்சுங்களேன், நீங்க அன்பு அதிகமாக செலுத்துனீங்கன்னா ஒன்பது வந்து அடிமையாயிடும். சாதாரண அடிமை இல்லை, எகிப்திய அடிமைன்னு சொல்லுவாங்க.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறோம்னா Aura Babuji. அவங்க கிட்ட நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். Aanmeegam World நேயர்களுக்கு Aura Babuji அன்பான வணக்கங்கள்.
ஏழாம் நம்பர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து தலை டோனியோட நம்பர். ஏழாம் நம்பர்ல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? ஸோ எந்தெந்த பதவியில டாப்ல இருப்பாங்க?
ஏழு பதினாறு இருபத்தஞ்சி இவங்கெல்லாம் ஏழுக்குள்ளே வருவாங்க. ஏழு அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. ஞானம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஞானின்னு சொல்லுவோம்ல, அந்த செக்மெண்ட் எல்லாமே அவங்களோட தாட்டே எப்படி இருக்கும்னா, ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா அமானுஷ கலைகள்னு சொன்ன இல்லையா ஆரம்பத்தில், இருக்கிற ஒன்பது நம்பரில் டாப்பில் வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து ஏழு தான். அதுக்கு அடுத்து தான் நாலு நாலு. அப்போ இந்த அமானுஷ எண்கள் அமானுஷ விஷயங்கள் நிறைய உங்களுக்கு தோணும் போது உங்களுக்கு என்னென்னா இவங்களுக்கு உள்ளுணர்வு ஆற்றல் அதிகமாக இருக்குமா. இந்த ஏழு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு இன்னர் சென்ஸ்ன்னு சொல்லுவோம், இன்ட்யூஷன் சொல்லுவோம்ல, அது அதிகமாக இருக்கிறது வந்து ஏழு தான். அது அதுவாக தோணும், உள்ள இன்ஸ்டிங்க்ட் வந்துகிட்டே இருக்கும்.
அவங்களுக்கு அதுவா தோணுமா இல்ல என்ன சார் யோசிச்சுட்டே இருப்பாங்களா
அது தோன்றது வந்து நடக்கும்
சார்? நிறைய பேர் பார்த்துருப்போம் சார். எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு மூவி பார்க்கறதுனா கூட ஒரு பேய் படம் மாதிரி பார்க்கறது, ஒரு மந்திர படம் மாதிரி பார்க்கறது, அவங்க பேசுறதும் அதுவாக தான் இருக்கும். ஒரு விளையாட்டு விளையாண்டா கூட இந்த மாதிரியான விளையாட்டுகளே விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக. க நம்பருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குமா?
ஓ, அதுக்கும் நம்பருக்கும் சம்பந்தம் இருக்கு.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. ஏழு அப்படி தான் திங்க் பண்ணும், நாலு அப்படி தான் படம் பார்க்கணுன்னு ஆசைப்படும், ஒன்பது அப்படி தான் எங்கேயாவது இருந்துச்சுன்னா இதெல்லாம் அது மாதிரி தான் தோணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஏன்னா இன்ட்யூஷன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் உள்ளே தோணுதுன்னு வச்சுங்களேன், ஒரு பாசிட்டிவான விஷயம் தோணுதுன்னா சந்தோஷம். இது நெகட்டிவாக தோணுச்சுன்னா, ஏன்னா கனவு பலிக்கும் தன்மை கொண்டது யாருக்குன்னா ஏழுக்கு தான் அதிக கனவு பலிக்கும்.
Oh my
ஆமாம், ஏன்னா க கனவு வந்து சில நேரத்தில் நம்ம கனவு காணுவோம், சில நேரத்தில் நடக்கும், சில நேரத்தில் நடக்காது.
ஆமா சார். ஆமா.
ஆனால் அதிகமாக பாசிபிலிட்டிஸ் கனவு காண்றது நடக்கிறது வந்து ஏழு தான். அதனால தான் இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது எப்படின்னா, இது ரவுண்ட்ஸ், இது ஹேபிட் எப்படி இருக்கும்னா, குடும்பத்தோட வந்து ரொம்ப பாண்டிங் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு வராது. குடும்ப வாழ்க்கையில் பெரிய பாண்டிங் காமிக்க மாட்டாங்க. குடும்பம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய நண்பர்களோ இல்லை வெளியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறது, வெளியில் கோயில்கள் குளங்கள் போகிறது, சித்தர்களை போய் பார்க்குறது, இந்த தாட்டு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா அமானுஷ கலைகள் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ பயப்படுவாங்க அவங்க நிறைய. சரிங்களா? எது நமக்கு நடந்துருமோ நமக்கு நடந்துருமோ, அதாவது தேவையில்லாத பயம்னு சொல்லுவோம் இல்லையா, அது அதிகமாக இருக்கும். சந்தேகமும் அதிகமாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா டிடெக்டிவ் சர்வீசஸ்லாம் இவங்க எடுத்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாப்பில் வருவாங்க.
ஆ. ஓ சூப்பர்.
டிடெக்டிவ், இந்த செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ்லாம் இருக்குல்ல, செக்யூரிட்டி சிஸ்டம்ஸு எப்படி நடந்துச்சு, யாரால நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு அப்படின்றத மைண்டு ஆஹா அதில் நல்லா பர்ஃபெக்டாக வருவாங்க டிடெக்டிவ் சர்வீசஸில்.
ஆமா சார். ஆமா, ஆமா. ஸோ என்ன விஷயம் எப்படி நடந்திருக்கு? என்ன நடந்துச்சு? ஒரு பயம் அவங்களுக்கு இருக்காது. ஓகே.
அமானுஷ்ய கலைகளில் மட்டும் அவங்க கொஞ்சம் அவங்க வந்து அதை பார்த்து பயப்படக்கூடாது. சரிங்களா?
சரி.
இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் போகிறேன் அப்படின்னா அது மேலே ஏறி நின்றுட்டு போவேன்.
ஆ.
ஆனால் அவங்க எப்படின்னா அதை கிராஸ் ஆக மாட்டாங்க, அது வந்து வேற வேறெல்லாம் திங்க் பண்ணுவாங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ அமானுஷ்ய கலைகள் மீது வந்து ரொம்ப அவங்களுக்கு நாட்டம் ரொம்ப அதிகம்.
ஓகே. ஸோ லென்ஸ் எடுத்துட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்ப்பாங்க போலயே.
இல்லை, அந்த இடத்துலயே இருக்க மாட்டாங்க. அதை பார்த்தோன்னே பயந்து ரிட்டர்ன் ஆகிடுவாங்க.
Okay, okay.
அது ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு தாட் வந்து அதிகமாக வரக்கூடியவர்கள். அதனால தான் வந்து அவங்க வந்து இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவரம் மேற்கொள்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஏழு தான் இருப்பாங்க.
ஓகே.
துறவி மாதிரி இருப்பாங்க. ஆனால் வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் துறவி மாதிரி இருப்பாங்க. இங்கே பார்க்குறவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ இவங்க வந்து இப்போ பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ டிடெக்டிவ் சர்வீசஸ், செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ்லாம் சொன்னோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து ஹோட்டல் கேட்ரிங்கு, இப்போ லிக்விட் ஃபுட்ஸு, இதெல்லாம் வந்து அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதே மாதிரி நடிக்கவும் நடிக்கவும் செய்வாங்க.
ம்.
எழுதுறது, நடிக்கிறது, பாடுறது, அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டு இதிலெல்லாம் வந்து, ஏன்னா இதெல்லாம் கலை தான், இவங்களுக்கும் வந்து கலை தான் சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க வந்து சிறப்பாக பண்ண முடியும்.
ம்.
இவங்களுக்கு சப்போர்ட்டிவ் நம்பர் தான் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஏழு இல்லையா, அதே மாதிரி ஏழுக்கு சப்போர்ட் பண்ணுறது ரெண்டு தான் சப்போர்ட் பண்ணும்.
Super, super.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்துக்கும். குடும்பத்தின் மீது பற்று குறைவாக இருந்தாலும் சமூகத்தில் வந்து வெளிவட்டத்தில் வந்து நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கும்.
நல்ல புள்ள, நல்ல பேர் வாங்கியிருப்பாங்க.
வெளியில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய சப்போர்ட் பண்ணுறது, வெளியே இருக்கவங்களாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறது, அவங்களுக்குன்னா ஏதாவது ஒன்றா ட்ராவல் பண்ணுறது, இந்த தாட்டெல்லாம் நிறைய இருக்கும்.
ம், ம்.
ஆனால் ஃபேமிலியில் வந்து அந்த அளவுக்கு வந்து பாண்டிங் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இது கூட என்ன நம்பர் ஆட் ஆயிருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
ரெண்டு ஏழு அது மாதிரிலாம் ஆட் ஆயிருந்துச்சு, ஏழு நாலு இப்படிலாம் ஆட் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், கொஞ்சம் சிக்கல் தான். அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு ரெமெடி, இப்போ இதில் இந்த நம்பரை நீ சப்போர்ட்டிவாக யூஸ் பண்ணு, இந்த கலரை நீ சப்போர்ட்டிவாக யூஸ் பண்ணு அப்படின்னு நம்ம அடிஷ்னலாக கொடுத்தோன்னா அவங்கள வந்து நம்ம கொண்டு போயிடலாம். மற்றபடி வந்து அதாவது செய்யும் வேலையை மனசாட்சியுடன் செய்யக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க.
ஓகே ஓகே
என்ன ஒர்க்கு கொடுத்தாலும் செய்வாங்க. அதாவது அரைகுறையாக முடிக்க மாட்டாங்க, ஃபுல்லாகவே செஞ்சு செஞ்சு முடிச்சிருவாங்க.
ஃபுல்ஃபில்லா. Okay,
அதெல்லாம் அவங்க பர்ஃபெக்டாக பண்ணிவிடுவாங்க. பட் இந்த உள்ளுணர்வு ஆற்றல் அதிகமாக இருக்கிறதுனால இந்த அஞ்சு புலன் சொல்லுவாங்க இல்லையா, ஐந்து புலன்களால் கிரகிக்கக்கூடியாத விஷயத்துக்கு கூட அவங்க கிரகிக்கக்கூடிய தன்மை வந்து ஏழுக்கு இருக்குது.
Super sir. So ஏழாம் நம்பர் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, எந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படிங்கறத ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கீங்க. அடுத்து எட்டு. எட்டு அப்படின்னு சொன்னாலே நம்ம லைஃப்ல என்ன சொல்லுவாங்க, எல்லா விஷயத்தையுமே எட்டு எட்டு பாகமா பிரிச்சுக்கணும். ஸோ மனிதன் வாழ்றதே வந்து அந்த எட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த எட்டாம் தேதி பிறந்தவங்க எப்படி சார் இருப்பாங்க?
எட்டு எட்டு பதினேழு இருபத்தாறு இவங்கெல்லாம் எட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. எட்டுனாவே பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்களுக்கு ஆன்மீகம் வந்து ரொம்ப அதிகமாக ஈடுபாடு இருக்கும், பக்தியில் ரொம்ப அதிகமான ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க.
ஓகே,
இவங்க என்னென்னா உறவுகளை யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாது, எல்லாரையும் உறவாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு இருக்கும்.
சரி.
சரிங்களா? அதாவது யார்கிட்ட போனாலும் எளிமையாக பழகக்கூடியவர்கள், தன்மையாக பழகக்கூடியவர்கள்னா எட்டு தான்.
ஆஹா.
இந்த ஹார்டாக வந்து பழகிறது அந்த மாதிரி நிறைய நம்பருக்கு பழகிறதுலாம் விஷயம் இருக்குது.
ஆ.
நம்ம ஒரு ஒரு நம்பராக பிரித்து இவங்க எப்படி பழகுவாங்கன்னு பார்த்தா அது நல்லாவே இருக்கும், கேட்குறது நகைச்சுவையாக இருக்கும்.
ஆ.
இந்த எட்டு மட்டும் எளிமையாக தன்மையோடு பழகக்கூடியவங்க, எல்லாரோடையும் வந்து அன்பாக ஆதரவாக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க.
ஓகே.
எங்கே போனாலும் அவங்க வந்து போய் மிங்கிளாகி பழகிடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த உறவுகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னு பார்ப்பாங்க. ஃபேமிலியில் கூட எட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கிற உறவுகள் வந்து ஒரு பாண்டு கொண்டு வந்து எப்படியாவது இருக்கணும், என்ன பண்ணாலும் நம்ம நம்ம சொந்தம் தானே, என்ன பண்ணாலும் நம்ம ரத்தம் தானே அப்படின்ற மாதிரி அந்த தாட் அவங்களுக்கு நிறைய இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், சோஷியல் காசும் இருக்கக்கூடிய நபர்கள். இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, தாழ்மையான எண்ணம், தனிமை உணர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய எண்கள்லேயே வந்து எட்டு தான்.
ம் ம். ஓகே.
ஸோ நம்ம சொன்னால் கேட்பாங்களா, நம்ம சொன்னால் அதை எடுத்துப்பாங்களா, நம்ம சொன்னால் அதை மதிப்பாங்களா அப்படின்னு இவங்களா ஒன்று யோசிச்சுக்கிட்டு அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
இதுதான் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு சொல்கிறது.
ம்.
இப்போ ஒரு ஒரு நாலு குழந்தை இருக்குன்னா அதில் ஒரு மூணு குழந்தை வந்து ஏதாவது ஒன்று சொல்லுதுன்னா, ஒரு ஒரு குழந்தை எட்டில் இருக்குன்னா அது வந்து வெளிப்படுத்தவே வெளிப்படுத்தாது, அப்படியே நின்றுடும்.
ம்.
ஒரு அந்த பயம் அந்த நடுக்கம்னு இருப்பாங்கல்ல, அது அதிகமாக வந்து எட்டுக்கு வந்து இருக்குது அந்த ஒரு விஷயம்.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து பணத்தின் மீது பணத்தையும் வந்து ரொம்ப சிக்கனம் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா எட்டு தான் ஃபஸ்ட்டு வருவார்.
சரி, ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் ஒன்று வருவாங்க. தேவையில்லாத விஷயத்தை செலவு பண்ண மாட்டாங்க. ஒன்று எட்டு வந்து ரொம்ப சிக்கனம் பண்ணுறதுல ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணும்.
ஓகே,
இந்த க கெப்பாசிட்டிலாம் இந்த கேப்பபிலிட்டிலாம் அவங்களுக்கு இருந்தாலும் பண விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கருமையாக, கருமைன்னு சொல்ல முடியாது, எவ்வளோ எவ்வளோ நம்ம சேர்க்கணுமோ அவ்வளோ எவ்வளோ சேர்க்கணுன்ற மாதிரி தேவையில்லாமல் எதையுமே வந்து செலவும் பண்ண மாட்டாங்க.
சேவ் பண்ணிப்பாங்க.
எனக்கு இது இருந்தால் போதும், இது இருந்தால் போதும், எனக்கு இதுவே போதும், இதை வச்சே ஓட்டிக்கிறேன், எனக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா வேணாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதாவது என்னென்னா இன்னொரு விஷயம் உங்களோட ப்ளஸ் என்னென்னா இவங்கக்கிட்ட வந்து ரகசியம் வந்து நல்லா நிற்கும்.
ம். ம்.
ரகசியம் நிறைந்தவர்கள்.
ஓகே.
அவங்கக்கிட்ட ரகசியம் சொன்னால் அந்த ரகசியம் வெளியவே வராது. அவங்க மறைவுக்கு பின்னாடி கூட அந்த ரகசியம் வெளியே வராதுன்னா அது எட்டாக தான் இருப்பாங்க. ஸோ எட்டுக்காரங்கிட்ட நம்ம என்ன சீக்ரெட் சொன்னாலும் வெளியில் போகாது, சரிங்களா?
ஓகே. வெளி வராது. ஸோ எட்டுக்காரவங்க
ஸோ அதனால் ரகசியம் நிறைந்தவர்கள் எதை எப்போது எப்படி செய்வார்கள் என்று யாருக்கும் தெரியாது. புரியாத புதிராக இருக்கக்கூடியவங்களும் எட்டு தான். எப்போ என்ன பண்ணுவாங்கன்ட்டு தெரியாது. அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டதுக்கு அப்புறம் அப்புறம் தான் வந்து சொல்லுவாங்க. எங்கேயாவது ட்ராவல் பண்ணால் கூட சொல்ல மாட்டாங்க. திடீர்னு கால ஆள் காணாமல் போயிடுவாங்க. தேட தேடுற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வருவாங்க, வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இவங்களுக்கு வந்து சந்தேகம் வந்து இவங்ககிட்ட இருக்க நெகட்டிவ் என்னென்னா சந்தேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இருக்கிற நம்பர்லேயே.
ஓகே.
நீ எது பண்ணாலும் இது ஏன் இது பண்ணலாமா, இது இது இப்படி பண்ணிடுவாங்களா, நடக்குமா, இவங்கள இவங்கள கேள்வி கேட்டாலும் பரவாயில்ல தீர்வு கிடைக்கும் இல்லையா?
கேள்வி கேட்பாங்க. ஆ. ஆமா.
இவங்களா மனதுக்குள்ளே வந்து சந்தேகம் அதிகமாக இருக்கும். டியூவல் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? நான் இன்னைக்கு வரேன்ட்டு இப்போ இப்படி வரேன்னு சொல்லிட்டு இப்படி வராமல் வேற வழியில் வருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்குள்ள நிறைய இருக்கும், சரிங்களா?
ஓ okay okay
so அதனால் வந்து இதில் ப்ளஸ்ஸும் நிறைய இருக்குது, மைனஸும் இருக்குது, எல்லா நம்பருக்கும் இருக்குது. அது மாதிரி இந்த எட்டு இருப்பாங்க. இவங்க மேஜராக ஃபினான்ஷியல் செக்மெண்ட்டில் வந்து வேலை, ஃபினான்ஷியல் செக்டர் சர்வீசஸில் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் எந்த வகையான ஸ்கிராப்பாக இருந்தாலும் அது பார்க்குறவங்க எட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஓகே
எந்த ஸ்கிராப், அதாவது மெட்டலுன்னு இல்லை, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் உற்பத்தி பண்ண அதோட கழிவு இருக்குல்ல, எது வேணா இருக்கட்டும், அது துணியாக இருக்கட்டும், இல்லை ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து வேஸ்ட்டாக இருக்கட்டும், மெட்டலாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், சில்வராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு கழிவு வரும் இல்லையா? அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய Scraps ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும்.
okay. ம் ம்.
வெசல்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த பாத்திரம், steels steels irons, vessels, oils, ஆயில்னா ஆயில் அண்ட் லூப்ரிகன்ஸு, வண்டிக்கெல்லாம் வாங்குறதுங்களா ஆயில், லூப்ரிகன், க்ரீஸ், அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட், அந்த மாதிரி செக்மெண்ட் எல்லாமே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரிண்டிங் பப்ளிஷிங்னா எட்டு சப்போர்ட் பண்ணும்.
ஆமா ஆமா. ம் ம்.
ப்ரெஸ் பண்ணும், ப்ரெஸ் இருக்குல்ல, ப்ரெஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது இந்த நோட்டீஸ்லாம் அடிக்கிறாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட்லாம் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க தொடங்கினாங்கன்னா அதெல்லாம் சப்போர்ட் பண்ணும். இல்லை அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் அவங்க வேலையும் பார்க்கலாம், சரிங்களா?
சூப்பர்
ஸோ அதே மாதிரி பாலிடிக்ஸ்லேயும் வந்து அவங்க வந்து வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் பாலிடிக்ஸ்லேயும் இருக்குது. பாலிடிக்ஸ் எல்லா நம்பருக்கும் சப்போர்ட் பண்ணும். ஆனால் எந்தெந்த இடத்துல இருந்தால் அவங்க சேஃப்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா பாலிடிக்ஸ் பண்ண முடியும்.
சூப்பர். ஸோ எட்டாம் தேதி பிறந்தவங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருப்பாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. அடுத்து ஒன்பதாம் நம்பர் ஒன்பது, நம்ம உடம்புலையும் ஒன்பதுக்கு சம்மந்தம் இருக்கு, நம்மளை சுற்றி இருக்க சயின்டிஃபிக்கலாகவும் ஒன்பதுக்கு சம் சம்மந்தம் இருக்கு. ஒன்பது அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க சயின்டிஃபிக்கலாக. ஸோ ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, எந்த விஷயத்துல அவங்க டாப்ல இருப்பாங்க?
ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இவங்கெல்லாம் ஒன்பதுக்குள்ளே வந்துடுவாங்க. ஒன்பது அப்படின்னாவே தைரியம் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் நல்லா மனதுக்குள்ளே போட்டுக்குங்க. ஒன்பதுக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சின்ன குழந்தைங்க பெரிய பசங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, தைரியம் அப்படின்னாவே இந்த நம்பர் தான் ஃபஸ்ட்டு.
எந்த விஷயத்துல தைரியம்?
எல்லா விஷயத்துலையுமே தைரியத்தோட முன்னாடி வந்து நிற்கிறவங்க இவங்க தான் இருப்பாங்க. சரி, இவங்க நிறைய பாருங்களேன், ஒன்பது நீங்கள் எடுத்து பாருங்கள், இல்லை நேயர்கள் பார்க்குறவங்க கூட ட்ரை பாருங்கள், நிறைய வந்து இந்த போலீஸு, டிஃபென்ஸு, ஆர்மி, ஃபாரன்சிக்கு, இந்த மாதிரி சர்ஜனு, இந்த மாதிரி தான் இருப்பாங்க நைன் எல்லாமே.
அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா மேஜராக நைன் இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்ஸ்லேயும் மேஜராக இருப்பாங்க. அதாவது க ஹார்டு ஒர்க், கன்ஸ்ட்ரக்ஷனு, இந்த மாதிரி குவாரிஸு, இது மாதிரி எல்லாம் இவங்கெல்லாம் இதை தேர்வு பண்ணலாம். Politics, real estates, police department, army, இவங்கெல்லாம் முதல் போய் இவங்க தான் சேருவாங்க. நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா ஒரு ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா முதல் போய் நிற்கிறது வந்து ஒன்பது தான்.
நான் இருக்கேன், வரேன் அப்படிங்கிற மாரி.
பெண்ணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தைரியமாக ஒரு அம்மா வந்து நிற்கிது அப்படின்னா அந் நீங்கள் நல்லா அவங்க டேட் ஆஃப் பர்த் செக் பண்ணுங்க, கண்டிப்பாக ஒம்பது ஒரு முக்கியமான பிளேஸில் இருக்கும்.
வேர்ட் நம்பரா பிறந்த தேதியா இருக்குமா? இல்ல அவங்களோட விதி விதி நம்
தேதியாக இருக்கலாம், இல்லை கிழமையாக இருக்கலாம், இல்லை விதியாகவும் இருக்கலாம். ஆனால் மேஜராக தேதி இல்லை கிழமையில இருக்கும். கிழமைனா செவ்வாய்க்கிழமை பிறந்திருப்பாங்க.
ஓகே.
நம்பராக இருந்தால் ஒம்போதில் எந்த எந்த நம்பர் ஒம்போதோ பதினெட்டோ இருபத்தேழோ ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க தான் ஃபஸ்ட்டு நிற்பாங்க. ஸோ தைரியம், போர்க்குணம், விடாமுயற்சி அப்படின்னா இந்த ஒன்பதுக்காரங்க வந்து ஒன்று. இவ்வளோ தைரியம் இருக்குல்ல, ஆனால் எங்கே போனாலும் கூட துணைக்கு ஒருத்தரை கூப்பிட்டு தான் போவாங்க.
துணைக்கு ஒரு ஆளு.
துணைக்கு ஒரு ஆள் எங்கே போனாலும் ஒரு ஆள் இல்லைன்னா போக மாட்டாங்கம்மா. அப்போ போய் முதல்ல ஆளை ரெடி பண்ணிட்டு தான் வேலைக்கு போவோம். ஒரு டீ குடிக்கணும் இல்லை வேற எங்கேயாவது போகணும் அப்படின்னா கூட துணைக்கு ஒருத்தரையோ ரெண்டு பேரையோ கூட்டிகிட்டு போகிறது அவங்களோட இயல்பாக இருக்கும். ஒன்பதுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அமையும், இல்லைன்னா கூப்பிட்டு போவாங்க. அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அது மாதிரி இவ்வளோ தைரியம் இருந்தாலும் கூட ஒரு ரெண்டு பேரை வச்சுப்பாங்க. இது அவங்களுடைய முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். குழந்தையை போன்ற வெகுளித்தனம் கொண்டவர்கள், சரிங்களா? ரொம்ப அதாவது வெகுளித்தனம். இந்த ஒன்பதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு வச்சுங்களேன். நீங்கள் அன்பு அதிகமாக செலுத்தினீங்கன்னா ஒன்பது வந்து அடிமையாயிடும். சாதாரண அடிமை இல்லை, எகிப்திய அடிமைன்னு சொல்லுவாங்க. உலகத்திலே இருக்கிற அடிமையிலேயே வந்து ரொம்ப அடிமை வந்து பார்த்தீங்கன்னா ஈஜிப்சியன் ஸ்லேவ்னு சொல்லுவாங்க இல்லையா?
சிறப்பான அடிமை. ஆ.
அந்த எகிப்திய அடிமை மாதிரி மாறிடுவாங்க. நீங்கள் அன்பை கொட்டினீங்கன்னா ஒன்பது அரெஸ்ட்டு, இல்லை அப்படின்னா நீங்கள் அதை தாக்கு பிடிக்க முடியாது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், பெண்ணுக்குள்ளேயும் ஆண் இருக்காங்க, ஆணுக்குள்ளேயும் பெண் இருக்காங்களா.
ம்.
இந்த நம்பர் அவ்வளோ வேல்யூவாக வேலை செய்யுது. ஒரு ஒன்பது இருந்தால். இதே மூணு ஒன்பதாக இருந்துச்சுன்னா வீக் ஆகிடும், சரிங்களா?
ம்.
இதுவும் ஒன்பது, இதுவும் ஒன்பது, இதுவும் ஒன்பதுன்னு வீக் ஆகிடும். ரெண்டு ஒன்பதாக இருந்தாலும் வீக் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒன்பதாக இருந்தால் நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இவங்க வந்து டாக்டராக இருந்தால் கூட இவங்க சர்ஜரி போகிறதா விரும்புவாங்க, ஆப்ரேஷன் பண்ணுற சர்ஜன் படிக்கணும்னு விரும்புவாங்க.
ஓகே.
ஆனால் எல்லா டாக்டர்ஸும் அதை விரும்ப மாட்டாங்க. அப்போ இதை விரும்புகிறாங்க இல்லை அது அமையுது அப்படின்னா அவங்க நம்பருக்கு ஏற்ற மாதிரி தான் அமையும், சரிங்களா? ஸோ அந்த ஒன்பது இது மாதிரி விஷயங்கள் பாலிடிக்ஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கொடுக்கும். ரியல் எஸ்டேட்ஸும் நல்லாயிருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் அந்த அந்த கட்டுமான பொருட்கள், கட்டுமான விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும்.
ஓகே.
டிஃப தைரியமாக வந்து நீங்கள் ஆர்மியில் போலீஸ்க்கு அப்ளை பண்ணுறது, அது மாதிரி கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது, இதெல்லாம் அவங்க தாராளமாக பண்ணலாம். ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணுறது, இல்லை பிளட் பேங்க்ஸ் வைக்கிறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இப்போ இப்போ உணவாக இருந்துச்சுன்னா ப்ரொவிஷன் சொல்லக்கூடிய அந்த பூண்டு, மிளகாய், புளி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து பண்ணாங்கன்னா இவங்களுக்கு வந்து கடையாக பண்ணலாம்.
ஆமா, ஆமா. ஓகே.
ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால் என்ன தைரியம் இருந்தாலும் இந்த குழந்தைத்தனம், வெகுளித்தனம் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து என்ன ஒரு விஷயம்னா, எதிரிகள் எதிர்ப்புகள் அதிகமாக வரக்கூடிய நம்பர்லேயே வந்து ஒன்பது தான் முதல் நம்பர்.
ஓகே.
அதுக்கப்புறம் நாலு.
இவங்களுக்கு எதிரி எதிர்ப்பு வந்துக்கிட்டே இருக்குமா. நான் சொல்கிறேன், ஒன்பது பார்க்குறவங்கலாம் பாருங்கள், ஏதாவது ஒரு எதிர்ப்பு எதிரிகள் வந்து தினமும் வருவாங்க. ஆனால் தினமும் வந்தாலும் இவங்களோட கேரக்டர் என்னென்னா, இவங்களுக்கு த தைரியம், போர்க்குணம், விடாமுயற்சின்னு கொடுத்துருக்காங்களா இயல்பா. அதை என்ன பண்ணுவாங்க, இவங்க பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி டெவலப் ஆகிட்டே போவாங்க.
ஆமா, ஆமா. Okay, okay, okay.
நாளைக்கு வராமல் இருக்குமா அப்படின்னா இருக்காது, கண்டிப்பாக வரும். நாளன்னைக்கு வரும்னா வரும். இந்த நம்பருக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒன்பதுக்கு வரும், நாலுக்கு வரும் அதிகமாக. மற்ற நம்பருக்குலாம் வர, இப்போ என் நம்பருக்குலாம் வரதே ரொம்ப ரேராக தான் வரும். வந்தால் கூட அதுவாக பார்த்து போயிடும். ஆனால் இவங்ககிட்ட வந்து மோதும், இந்த ஒன்பதுக்காரங்கிட்ட வந்து மோதும்.
Okay.
அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நீங்கள் பிறந்துட்டீங்க ஒம்போதில், ஆனால் நீங்கள் அதை கட் பண்ணி கட் பண்ணி டெவலப் ஆகிட்டே போவாங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஆற்றல். என்ன அப்படின்னா, சமாளித்து கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஒன்பதுக்காரங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அது.
சிறப்பு.
சரிங்களா? அப்போ வீடு வாகனம் அமைவது அப்படின்னா ஒன்பதுனா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வரும்.
ம், ம், ம்.
அதாவது இப்போ பெற்றோர்களோட ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம், இல்லை இவங்களா வந்து மனையோ வீடோ கட்டுறதுக்கான வாய்ப்பு. ஒன்பது இருந்துச்சுனாவே அது வந்து மனைக்காரகன்னு கூட சொல்லுவாங்க. மனை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு ஃபார்மில் வந்து அவங்களுக்கு வரும், வந்துடும், வந்து வரும்.
வந்துரும். வரும். கண்டிப்பா வரும் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஒன்பதுக்காரங்களுக்கு இருக்குது.
சூப்பர்.
இவங்களுக்கு சப்போர்ட்டிவ்னா அப்போ அப்படியே மூணு அப்படியே வச்சுக்கலாம். இதை ஒரு நம்பருக்கு சொல்கிறேன். இதில் கிழமை நம்பர் பார்த்துட்டு விதி நம்பர் பார்த்துட்டு இது எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறது, இதில் எது the best கொடுக்கலாம் அப்படின்றத வச்சு அவங்க வந்து டெவலப் பண்ணிக்கலாம்.
ஒன்பதாம் தேதி பொறந்தவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க என்னென்ன விஷயத்துல ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.